நீங்கள் யாரோ ஒரு பயிலையோ பிள்ளையோ கல்யாணம் பண்ணிக்கிற போகிறீங்க, அவங்க பொறுமையான ஆளாக சோதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள chennai யிலேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கு IRCTC வெப்சைட்டில் காலையில் பத்து மணிக்கு ஒரு Tatkal Ticket போட சொல்லுங்கள். அந்த டிக்கெட்டு போடுறத மூணு நாலு நிமிஷத்தில் அவங்க அப்படின்னு உங்களை கெட்ட வார்த்தையில் திட்டாமல் இந்த மாதிரி செம்பை தூக்கி உங்கள் மேலே அடிக்காமல் பொறுமையாக எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்களை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிடுங்க. அவங்க கல்யாண வாழ்க்கையில் ஒரு நாளும் பொறுமை இழக்கவே மாட்டாங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஏன்னா அந்த IRCTC வெப்சைட்டுங்கிறது ஒம்பது ஐம்பத்தொம்போது வரைக்கும் இந்த குஷி படத்தில் மேகம் கருக்குது பாட்டில் வர சோதியா மாதிரி தக்கச்சுக்கு தக்கச்சும் அப்படின்னு ஜாலியாக இருக்கும். பத்து மணி ஆகிட்டா போதும், என் இடுப்பு நீ பார்த்தியா, என் இடுப்பு நீ பார்த்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு இடுப்பு சீனில் கடுப்பு அடுத்த சோதியா மாதிரி கோபமாயிடும். அப்படி கோபமாக இருக்க வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் போகிற வார ஸ்டேஷனை கொடுத்து அவன் பேரை கொடுத்து வயசை கொடுத்து அந்த இப்படி பாம்பு டான்ஸ் ஆடுறது மாதிரி ஒரு வேடு கேப்சா இருக்கும் அதை கொடுத்து அதுக்கப்புறம் துட்டை கொடுத்து சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு டிக்கெட் வரும்னு தானே நினைப்பிய, எரர் தான் வரும். மொத்தத்தில் எங்கள் பிரஸ்டர் ரமேஷ் மாதிரி டூ கே கிட்ஸ் பாஷையில் சொல்லணும்னா IRCTCயும் உங்கள் எக்ஸும் ஒன்று தான். ஏன்னா நல்லா கூடவே சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு கடைசியில் உனக்கும் பெப்ப உங்கள் பொண்ணுக்கும் பெப்ப.
எனக்கு பிரேக்கப்.